வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மஞ்சப்பாறை ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாறை மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தான் ஒரு ஆறு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம மசாலா பிரியாமல் சூப்பராக எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, கால் டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக உப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் கலந்து விட்டுடலாம். இதை இல்லை இதோட கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இனி பிசைஞ்சு சேர்த்து விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிடலாம். இப்போ சரியாக ரெடி ஆயிட்டு இனி ஒவ்வொரு மீன்லையாக நம்ம அதை தேய்ச்சி விட்டுடலாம். நம்ம meen வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இந்த meen நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நீங்களும் meen வாங்கும்போது பார்த்து நல்ல ஃப்ரெஷ்ஷான meen பார்த்து வாங்கினீங்கன்னா பொரிச்ச மீனும் குழம்பு மீனுமே சூப்பராக இருக்கும். நம்ம போடுற மசாலா எல்லாமே பார்க்கும்போது meen சு நல்லா இருந்தால் குழம்புமே நல்லா வரும். அதனால் பார்த்து வாங்குங்க எப்போ வாங்கினாலும். இப்போ இந்த மசாலா சேர்த்துருக்கிறது வந்து பிரிஞ்சு எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே சேர்க்கல. நல்லா எல்லா பக்கத்துலையும் நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அது நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச மீனை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பொரிக்கிறதுக்கு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு போட்டுடலாம். ஃபஸ்ட்டில் மூணு meen போட்டிருக்கு. ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அப்புறமா கொஞ்சம் தள்ளி கொடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக தள்ளி விட்டுடலாம். இப்போ இனி ஒரு சைடு வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுடலாம். ஒரு பக்கம் வந்திருக்கு, அடுத்த பக்கம் பார்த்து போட்டுருவோம்.
இது இந்த சைடும் வேகட்டும். அடுப்பு அனல் ரொம்ப கூட்டி வைக்காமல் மீடியமாக எரியட்டும். எல்லா பக்கமும் நல்லா வெந்துடும். இப்போ இதை எடுத்துடலாம். இனி அடுத்த செட்டு போட்டுடலாம். இந்த செட்டையும் அது மாதிரி பொரித்து எடுத்துடலாம். இப்போ meen fry பண்ணிட்டோம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிட்டு. இதுபோல் நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள். இந்த மஞ்சப்பாறை மீனில் பண்ணுங்கள். எந்த மீனில் பண்ணாலும் இந்த மெத்தடில் நாம் போட்டிருக்கிற இந்த மசாலா எல்லாம் சேர்த்து போட்டு செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.